வச்சாங்க அதுக்கு பிறகு காடவ மன்னர்கள் ஆட்சி காலத்துல இது வந்து ஆனந்தகிரி ஆச்சு கிருஷ்ணப்ப நாயக்கர் ஆட்சி காலத்துல இது ராஜகிரி ஆச்சு பிரிட்டிஷ்காரன் ஆண்டப்போ இது வந்து கிரேட் மவுண்ட் பேர் வச்சான் உயர்ந்த மலை உயர்ந்த மலை பேர் வச்சாங்க எதிர்க்கு இருக்கிற ராணி கோட்டைக்கு கிருஷ்ணகிரி கோட்டைன்னு பேர் வச்சாங்க அது வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துல வந்து இங்கிலீஷ் மவுண்டைன்னு சொன்னாங்க இந்த பக்கத்தில் இருக்கிற மலைக்கோட்டை வந்து சந்திரராயன் ராயன் துர்க்கம் அதுக்கு வந்து பிரிட்டிஷ்காரன் செயின் ஜார்ஜ் மவுண்டைன்னு பேர் வச்சா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கல்யாண மக்கள் அரசத்தில் பெண்கள் தங்குறதுக்காக இருக்கிற இடம் இது வந்து எட்டு அங்கே தங்கி இருந்தாங்க உள்ளே தங்கி இருந்தால் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மேடருக்கு இருக்குது இருக்கு மாதிரி இருக்குது பெண்கள் வந்து தங்கி இருக்கிறதுக்காக குளிக்கிறது மற்றபடி கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற இடம் அது அரசு குல பெண்கள் அதுக்கடுத்து வந்து இது வந்து மொத்தம் எட்டு அடுக்கு கொண்டது இதை பர்டிகுலராக கட்டினது வந்து கிருஷ்ணப்ப நாயக்கர் ஆட்சி காலம் மேக்சிமம் கிருஷ்ணப்ப நாயக்கர் ஆட்சி காலம் வந்து பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டுல கிருஷ்ணதேவராயருக்கு பிறகு எட்டு நாயக்க மன்னர்கள் கிட்டத்தட்ட நூத்தி எண்பது ஆண்டுகள் அவர்களுடைய ஆட்சி காலம் இந்த நூத்தி எண்பது ஆண்டு தான் மிகப்பெரிய வளர்ச்சி இது கண்டது முத முதல்ல செஞ்சியில இந்த கோட்டையை கட்டினது வந்து காடவக்கோன் செஞ்சியர் இது வந்து நமக்கு வந்து வரலாற்று சான்றா எங்க இருக்குன்னு சொன்னா விக்ரம சோழனுடைய உலாவில் இருக்கு சோழன் வந்து முதலாம் குலோத்துங்கனுடைய பையன் முதலாம் குலோத்துங்கனுக்கு இந்த செஞ்சியர் கோன் காடவனுடைய மகளை தான் குற்றந்தைய நாலாவது மனைவியாக கொடுக்குறாங்க ஆனால் விக்ரம சோழன் வந்து ராஜேந்திர சோழனுடைய பேத்தியுடைய கணவர் அவர் அவரை பற்றி பெருமையாக எழுதின பாடலில் கோன் வந்து எழுதப்படுறான் கடியரண செம்பற்பதனும் செறிஞ்சி செஞ்சியற் கம்ப கலியானை காடவனும் அப்படின்னு எழுதியிருக்கிற அந்த ஒத்த பாடுதான் அந்த செஞ்சி மன்னனை பற்றிய செய்தி இருக்கு இந்த செஞ்சி ஆண்ட மன்னனை பற்றி அந்த ஒட்டக்கூத்தருடைய காலத்துல வாழ்ந்த சமகால புலவர் வந்து புகழேந்தி புலவர் அவர் வந்து கலம்பகம் பாடி இருக்காரு அந்த கலம்பகம் வந்து இன்னைக்கு வந்து அந்த ஓலைச்சுவடி அழிக்கப்பட்ட ஒரு நூலா இருக்கு அது கிடைக்கல ஆனா அந்த நூல் இருந்ததுங்கிறத தொண்டை மண்டல சதகத்துல இருக்காங்க அதை எழுதின ஒரு படிக்காசு புலவர் அந்த நூல்ல வந்து செஞ்சி மலைக்கோட்டை பற்றிய பெருமைகளை வந்து தொண்டை மண்டல சதகத்திலையும் குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க செஞ்சியற்கோன் கொற்றந்தை நங்கோன் அதாவது நங்கோன் கொற்றந்தை கோன் ஆண்ட செஞ்சி மலை மீது மேகம் தவழ்ந்து போனால் மழை பொழியாமல் போகாது காரணம் இந்த தொண்டை மண்டலத்திலே வாடுகிற மக்கள் இந்த உலகத்தையே பரிசாக கொடுத்தாலும் பொய் உரைக்க மாட்டார்கள் அதனால மேகம் வந்து இங்க மழை பொழிஞ்சிட்டு தான் போகும் ஏமாத்திட்டு போகாது அப்படி வளமான உண்மையான மனிதர்கள் வாழ்ந்த பூமி இந்த செஞ்சியும் தொண்டை மண்டலமும் அதனுடைய மன்னன் தான் செஞ்சியற்கோன் கடவன் அப்படின்னு செய்தி இருக்கு அதே போல மெக்கன்சி கலெக்ட் பண்ண ஓலைச்சுவடி கர்நாடக ராஜாக்கள் சவிஸ்தார சரித்திரம் அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா கோணார் வம்சத்தினர் ஆண்டாங்கன்னு இருக்கு அந்த ஓலைச்சுவடியை வச்சுக்கிட்டு நாம ஆய்வு பண்ணதில் ஒரு இடத்துல கூட ஆனந்த கோன் கிருஷ்ணகோனினுடைய கல்வெட்டுகள் இல்லை ஆமாம் இந்த மலைக்கோட்டையை சுற்றி இருக்கிற எல்லா மலைகளிலும் நீர் சுனைகளை அமைத்தான்னு இருக்குது அந்த நீர் சுனைகளை எல்லாம் மலையேறி உச்சியில் ஆய்வு பண்ணால் எல்லாத்துலேயும் காடவர் கோன் கோபுரம் சிங்கனுடைய கல்வெட்டு தான் இருக்குது அந்த காடவ மன்னன் செஞ்சியர் கோன வம்சாவளியினர் தான் இவங்க சேந்தமங்கலத்தில் கோட்டை கட்டி வாழ்ந்தவங்க செஞ்சிய தலைமையிடமாக கொண்டு கோட்டையில் இருந்தவங்க அன்னமங்கலம் மலையிலதான் மூன்றாம் ராசராசனை அந்த கோபுரம் சிங்கன் தெல்லாரில் வெற்றி கொண்டு மலையில வந்து ஜெயில் வச்சான் அப்போ ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆனந்த கோண் ஆட்சியில் இருக்கிறதா அந்த புஸ்தகம் சொல்லுது அன்னமங்கலம் மலையில ஜெயில் வைக்கும் போது செஞ்சி மலை கோட்டையில ஆனந்த கோண் அரசனா இருந்தா மூன்றாம் ராசராசன கோபரசிங்க எப்படி ஜெயில் கொண்டாந்து வச்சிருக்க முடியும் ராஜாவா மூன்றாம் கோப்பரசிங்க ராஜாவாங்கிற கேள்வி வரலாற்றுல இருக்கு அப்போ சிங்கனுடைய மண்ணு தான் இது அப்படிங்கறத வரலாற்று உண்மை இது வந்து குதிரை லாயம் மன்னர்களினுடைய போர்ப்படையில மிகப்பெரிய போர்ப்படை இப்ப பத்திரிக்கலா நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி அதனுடைய வீச்சு வந்து சுல்தான்கள் வந்து பிடிக்கிறாங்க ஆயிரத்தி நானூத்தி சொல்ற அந்த ஆட்சி காலம் அதாவது முதல்ல வந்து நமக்கு ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு டு நூத்தி முப்பத்தி அஞ்சு செஞ்சு இருக்கும் அதற்கு பிறகு சோழ மன்னர்களுடைய ஆட்சி அதற்கு பிறகு சோழ மன்னருடைய வீழ்ச்சி அடைகிற போது காடவ மன்னர்களுடைய ஆட்சி அதுலதான் இப்ப அந்த போட்டோ காமிச்சாங்க அந்த காடவ மன்னன் கோபுர சிங்கனுடைய ஆட்சி ஆண்டு அந்த காடவ மன்னனுடைய ஆட்சி ஆண்டும் ஆனந்த கோன் கிருஷ்ண கோனுடைய ஆட்சி ஆண்டும் ஒன்னு அதாவது சேந்தமங்கலத்துல கோட்டை இருக்கு நம்ம மலையை சுத்தி இருக்கிற எல்லா பகுதிகளிலும் காடவர் கோன் கோப்பரம் சிங்கனுடைய கல்வெட்டுனர் திருவண்ணாமலையில் வந்து சம்புராயர்கள் அதுல என்ன எழுதி இருக்கிறாங்கன்னா ஆனந்த கோன் தேவனூரை பிடித்தார் மேலச்சேரியை வெற்றி கொண்டார் கங்கபுரத்தில் வெற்றி கொண்டார் பெருமக்கள் கோட்டையை காடவராயர்களுடைய கோட்டையாக இருக்கிற திருவண்ணாமலை இருக்கிற அந்த கோட்டையை பிடிச்சாருன்னு எழுதியிருக்காங்க எல்லா கோட்டை எல்லா கோட்டையிலயும் போய் கல்வெட்டு ஆய்வு பண்ணா பெருமக்கள் கோட்டையில அறுபத்தி ஒரு கல்வெட்டு இருக்கு அறுபத்தி ஒரு கல்வெட்டில் இரண்டு கல்வெட்டு கோபுரம் சிங்கனுடைய புகழ் சொல்லுது மீதி பாண்டிய மன்னர்கள் அவங்க வம்சாவளியினர் எல்லா யாருங்க ஆண்டாங்களோ அவங்கள பத்தி சொல்லுது பட வடவேடு கோயில் இருக்கிற கல்வெட்டுகள்லாம் சம்பூராயர்களை சொல்லுது கந்தபுரம் மலைக்கோட்டையில் இருக்கிறது கோப்பரம் சிங்கன்னு சொல்லுது அன்னமங்கலம் மலைக்கோட்டையில் இருக்கிற எல்லா கல்வெட்டுகளும் கோப்பரம் சிங்கன்னு சொல்லுது அன்னமங்கலம் மலையில் மூன்றாம் ராசராசனை கொண்டு வந்து ஜெயில் வைக்கிறான் மூன்றாம் ராசராசன் யாருன்னா கோபுரம் சிங்கனுடைய மைத்துனர் மூன்றாம் குலத்தங்களுடைய தான் இவர் கற்றாரு என்னோட அனுமதி இல்லாம என் நாட்டுக்குள்ள ஏன் வந்தேன்னு சொல்லி மாம மச்சானா இருந்தாலும் உள்ள விட மாட்டேன்னு சொல்லி அரஸ்ட் பண்றான் அன்னமங்கலம் மலையில வச்சு அப்புறம் தான் சேந்தமங்கலம் கோட்டையில வைக்கிறான் இந்த படையெடுப்பு தான் சேந்தமங்கலம் கோட்டையினுடைய அழிவிற்கு கூட காரணமாவது ஏன்னா ஒய்சால மன்னர்கள் அவங்களுக்கு பொண்ணு கொடுத்தவங்க என் மருமவன எங்கடா வச்சிருக்கிறன்னு சொல்லி சண்டை போட்டு அவங்க படையெடுத்து வந்து சேந்தமங்கலத்துல சண்டை போடுறாங்க அப்படி ஒரு மிகப்பெரிய நாயக்கர்கள் நாயகர்கள் எப்போ வராங்க ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆண்டுகள் நாயக்க மன்னருடைய ஆட்சி முத்தையால் நாயக்கர்ல இருந்து வரதப்ப நாயக்கர் வரலாம் வரதப்ப நாயக்கருடைய ஆட்சி காலத்தான் கொஞ்சம் பலகீனம் படுது அப்பதான் சுல்தான்கள் வராங்க பீஜப்பூர் சுல்தான் கோல்கண்டா சுல்தான் இவங்க ரெண்டு பேருடைய படை வந்து அப்போ ஆறாயிரம் பேர் இருக்காங்க ஆனா அறுபதனாயிரம் படைகளோடு மராட்டி சிவாஜி உள்ள வந்து

பாஜகல ஆனா ஆனா இப்போ இந்த யுனெஸ்கோ வந்து சிறப்பு பட்டியலில் வந்திருக்கு இல்ல உலக அளவுல அதுல என்னன்னா மராத்தியர்கள் வந்து இந்தியாவில் பதினோரு கோட்டைகள் கட்டியிருக்கிறார்கள் அந்த பதினோரு கோட்டைகள் யுனெஸ்கோ வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு பன்னிரெண்டாவது கோட்டை வந்து செஞ்சி கோட்டை மராத்தியர்களால் கட்டப்பட்ட கோட்டை தான் இது யுனெஸ்கோவில் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்று ஒரு செய்தி வந்திருக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது வந்து நமக்கு பெருமை ஆனா இது மராத்தியர்கள் கட்டல காடவர் கோட்டை இது அதன் பிறகு வந்தவர்கள் எல்லாம் மராத்தியர்கள் நாயக்கர்கள் இஸ்லாமியர்கள் வந்தாங்க முகலைய சுல்தான்கள் வந்தாங்க ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சு வந்தாங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு வரலாம் புசி தலைமையில வெள்ளிமேடு பேட்டையில தான் சண்டை நடக்குது அங்கதான் பிடிக்கிறாங்க அந்த தான் வந்து இதனுடைய கேப்டனா இருக்கிறான் அங்க ராபர்ட் கிளைவ் கிளை கிளாசியா புசியா புசி புசி ஓகே ராபர்ட் கிளைவ் வந்து பிரிட்டிஷ்க்கு பிரிட்டிஷ்ல இருக்காரு நமக்கு வந்து பர்டிகுலரா மராட்டிய சிவாஜி படை எடுத்துக்கிட்டு வரும்போது அறுபதனாயிரம் சோல்ஜியர் குதிரை படை நாற்பதனாயிரம் கால் இஸ்லாமியர்களுடைய தாக்குப்பிடிக்க முடியாமதான் அவங்க கிட்ட சுல்தான்கள் கிட்ட வெறும் ஒரு ஆறாயிரம் தான் இருக்காங்க அப்படியே வந்த உடனே போடலாம் அது வந்து ராஜாராமுடைய ஆட்சி காலத்துல இஸ்லாமியருடைய படை அவுரங்கசீபனுடைய படை ஜூல்பிர்கான் அவர்களுடைய தலைமையில போர்படை வருது ஏழு ஆண்டுகள் வந்து முற்றுகை போர் நடக்குது ஒரு சோழியர் சுள்ளா உள்ள வர முடியல ஏழு ஆண்டுகள் இது என்னன்னா கிழக்கு உலகத்தினுடைய ட்ராய் கோட்டைங்கிறாங்க காரணம் என்னன்னா துருக்கி நாட்டில் இருக்க முடியும் அது உள்ள போக முடியாது அப்படி வந்து பத்து ஆண்டுகள் முற்றுகை குதிரை மூலமா உள்ள போய் கவற்றை பண்ணாங்க அதே மாதிரி இங்க ஏழு ஆண்டுகள் முற்றுகை போர் நடக்குது அந்த முற்றுகை போர்ல உள்ள போக முடியல அதுல மிகப்பெரிய வெற்றியை வந்து மராட்டியர் இது ராஜாராம் தப்பிச்சு போறான் வரலாற்றுல குறிப்புகள் இருக்கு இளம் பெண்கள் எல்லாம் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட நம்முடைய கற்புக்கு உத்தரவாதம் இல்லைன்னு பல பெண்கள் மலையிலிருந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அந்த மலை மரங்கள்ல வந்து அவர்களுடைய பெண்களுடைய பிணங்கள் எல்லாம் கடந்ததுன்னு வரலாற்று பதிவு பண்றாங்க இப்படியே தப்பிச்சு செங்க வழியா திருவண்ணாமலை போயிட்டு சங்கவழியா அவர் பூனாவுக்கு போயிடுறாங்க அங்க போயிட்டு பண்றாங்க மராட்டிய மகரா அங்க போய் ஆட்சியாளரா வந்துடுறாரு இதுல ஒரு காலத்துல வந்து மராட்டியர்களுடைய தலைநகரமாவே செஞ்சு மாறி போச்சு நாஜாராம் காலத்துல ஏன்னா அங்க அவுரங்கசீப்பினுடைய போர்ப்படை வந்து அது தாக்குதல் நடத்தும் போது எல்லாம் இங்க வந்து எல்லாம் இங்க வந்துடுறாங்க இங்க இங்க இந்த சுரங்கம் எல்லாம் போட்டு இருக்கு சுரங்க பாதை எல்லாம் ஆமாங்க அதெல்லாம் உண்மையா இருக்கா மேல மலையினுடைய உச்சியில ஒரு சுரங்கம் இருக்கு அது வந்து நேரா அந்த மலையின் வழியா வந்தோம்னா நம்ம வந்து கீழே இறங்கிடலாம் ஹம் இறங்கிடலாம் அதை வந்து இப்போ ஆர்க்காலஜி டிபார்ட்மெண்ட் சுவர் வச்சு தடுத்துட்டாங்க உள்ள போக முடியாம கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் சுற்றளவு ஆயிரத்தி இருநூறு சதுர ஏக்கர் பரப்பளவு கொண்டு மிகப்பெரிய நிலப்பரப்பு சமீபத்தில் மேலச்சேரி காட்டுக்குள்ள ஒரு தகன மேடை கண்டுபிடிச்சேன் அது வந்து ஸ்வரூப் சிங் ராணிபாயனுடைய தகன மேடை ராஜாஜி சிங்கனுடைய தன்மை இப்போ இதுல ராஜா தேசிங் ராஜா தேசிங் ராஜா தேஜ் சிங் கிராமத்துல ராஜா தேசிங் ராஜா தேசிங் வந்து இஸ்லாமியருடைய படையில அவுரங்கசீப்பனுடைய வெற்றிக்கு பாடுபட்ட ஒரு முகலாய ரஜபுத்திர வீரன் அதனால அவங்க மூதாதி மாதிரி அவங்களுடைய பட தளபதி கொஞ்ச நாள்ல கொடுத்து வச்சிருந்தாங்க அதுக்கு பிறகு அவர் என்ன பண்றாரு இங்க ஆட்சியாளராக அவுரங்கசீப் அனுப்பி வைக்கிறாரு வரி கொடுக்கணும்னு சொல்லி அதில் வந்து அவங்க வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கிற பந்தியல் கண்டு அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்தவங்க அதனால இங்க ராஜா தேசிங்கனுடைய மரணத்திற்கு பிறகு இங்கே இருந்த அந்த ரஜபுத்திரர்களுக்கு நாம பொந்தில் அப்படின்னு சொல்லி அந்த இன மக்களை அழைக்கிறோம் அவங்க எல்லாம் வந்து மேலே சேரி அனந்தபுரம் சண்டி சாட்சி சத்தியமங்கலம் இந்த எல்லா இடத்துலயும் இருக்காங்க அவங்க பர்டிகுலரா ராஜா தேசியங்களுடைய உயிர் நீத்த நாள்ல அந்த நினைவு தினத்தை கொண்டாடுறதுக்கு ரஜபுத்திரர்கள் இன்னைக்கும் வந்து வராங்களா வராங்க வந்து கொண்டாடுறாங்க நம்ம எல்லாம் இப்ப படிச்சதுல ராஜா தேசிங்கு ராஜா தேசி குதிரையில வந்தாரு எல்லாருமே

சிபிஐ அவர் ஒத்துக்கல அவருங்க சிபி எங்க அப்பாவுக்கு வந்து கொடுத்த இடம் அத வந்து நான் வந்து கேட்டுட்டு முடிசூட்டிக்கணுங்க அவசியம் இல்லைன்னு சொன்ன உடனே அதுதான் ஆர்காட்டு நவாப்பு சாதத்துல்லா கான் அவன் ஒரு பதினைந்தாயிரம் படை வீரர்களோட பத்தியப்பேட்டைங்கிற இடத்துல அன்னமங்கலம் எல்லையினுடைய முடிவு பத்தியப்பேட்டை அந்த மலையடி வாரத்தில் போர் நடக்குது ஒன் ஆர் டூ டேஸ் காலையில ஏழு மணிக்கு தேசிங்கராஜன் குதிரையில போறாரு அவனுடைய நண்பன் மஹமத் கான் முன்னாடியே செத்துறான் மகமத் கான் உடைய மரண செய்தியை தாங்க முடியாம அப்புறம் இவன் போருக்கு போறான் போருக்கு போகும்போதுதான் இவரை வந்து வேலு கோட்டி எச்சம்என ஆயுடு அவன் தான் அனுமதி கொடுத்து சுபாங்கி துறை அப்படின்னு ஒருத்தனை விட்டு சுற்றுடு அப்படின்னு சொல்றான் ஆனா ஆர்காட்ட நவாப்பு சாதித்துள்ளா கான் உயிரோட புடிங்கன்னு தான் சொல்றாரு இவர் போய் ஆற்காட்டு நவாப்பு சாதித்துள்ளா கான் இருந்த யானை மீது ஈட்டிய போடுறான் ஆற்காட்டு நவாப்ப கொல்றதுக்காக இருபத்தி ரெண்டு வயசு துடுக்கு ஆனா அவனுடைய என்ன என்னன்னா இவன் உயிரோட புடிங்க கொண்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் பிடிக்கிறாங்க அதுக்கு பிறகு இவன் பாஞ்சு போய் ஆற்காட்டு நவாப்பை அடிக்கிறதாலதான் கொண்டு இந்த ஆற்காட்டு நவாப்போட இருந்த அந்த வேலுக்கோட்டி எச்சம்மன் நாயகருடைய கல்வெட்டு அன்னமங்கலம் மலையோட உச்சியில நான் தான் கண்டுபிடிச்சேன் நம்ம டெல்லிக்கு அனுப்பி அந்த செய்தி தெலுங்குல இருந்தது மொழிபெயர்த்து பெயர்த்து ஆங்கிலத்திலேயும் தமிழிலும் எல்லா செய்தியும் சொன்னோம் தென்னிந்தியாவிலேயே அவுரங்கசீப்பினுடைய பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு அன்னமங்கலம் மலையோட உச்சியில இருக்கு வேலு கோட்டை எச்சிம்ம நாயுடு பேர் இருக்கு அவன்தான் ராஜாதேசிங்க கொல்வதற்கு ஆணை பிறப்பித்த குருநில மன்னன் அதாவது இந்த கோட்டையினுடைய வரலாறு காடவராயர்கள் வந்து இது கட்டுனாங்க ஆமா அதன் பிறகு சோழர்கள் வந்து அது கூட இருந்தாங்க அதன் பிறகு வந்து நாயக்கர்கள் வந்தாங்க சுல்தான் அதாவது முதல்ல முதல்ல வந்து செஞ்சியர் அது வந்து சோழர்களுடைய ஆட்சியான ஆயிரத்தி ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு டு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு பதினெட்டு ஆண்டுகள் நமக்கு வந்து விக்ரம சோழனுடைய ஆட்சி அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து முதலாம் குலோத்துங்கனுடைய ஆட்சி முதலாம் குலோத்துங்கனுடைய பையன் தான் விக்ரம சோழன் அந்த விக்ரம சோழனுடைய ஆட்சி ஆண்டு ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு டு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் அந்த பதினேழு ஆண்டுகள்ல அவனுடைய குறுநில மன்னர்களாக இருந்த அந்த பதினெட்டு பேரில் ஒருவர் தான் செஞ்சியர் கோன் இந்த செஞ்சியர் கோனுடைய மகள் பேரு கொச்சந்தை இந்த கொச்சந்தை செஞ்சியர் கோனு தான் ஒரு காடவராயர் ஆமா காடவன் செஞ்சியர் கோன் பேர் ஆமா அவருடைய இயற்பெயர் கொற்றந்தையனும் வந்து நூல்கள்ல இருக்கு இவருடைய மகள் பேர் வந்து காடவன் தேவி முதலாம் குலோத்துங்கனுக்கு நான்காவது மனைவியா இவர் பொண்ணு கொடுக்கிறாரு விக்ரம சோழனுக்கு இவர் தாத்தா முறை ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பொண்ணு கொடுத்தவங்க அதுக்கு பிறகு வந்தவங்க யார் வந்திருக்காங்க அதுக்கப்புறம் சோழர்களுடைய ஆட்சிக்கு பிறகு பாண்டிய மன்னர்கள் வராங்க பாண்டிய மன்னர்கள் வந்து ஆனக்குந்தி அரசன் மகாராயர்னு வராரு அப்புறம் வீர விஜயராயர் வராரு வல்லாளராசன் வரா திருவண்ணாமலை கோயில அதுக்கு பிறகு வீர விருப்பாட்சன் வீர விருப்பாட்சன் தான் யாருன்னா வல்லாளராசனோட பையன் அந்த மாலிகபூர் படையெடுப்புல சொல்றத கேக்கலங்கிறதால வீர விருப்பாட்சனை கொல்லாம கைதி வல்லாள மகாராசா வந்து திருவண்ணாமலை கோயில் கோயில் அண்ணாமலையார் கோயில்ல

இதுல என்னன்னா வல்லாளராசன் ஒயிசாளர்களுடைய கடைசி மன்னர் அவர் இந்த ஒய்சாளர்கள் வந்து பாண்டியர்களுக்கு பொண்ணு கொடுத்தவங்க

சிந்தாபாத்னு பேரு அவங்க கிட்ட வந்த மராட்டியர்களுடைய ஆட்சி காலத்துல இந்த செஞ்சிக்கு வந்து சிந்தின்னு பேரு முகலாயர்கள் ஆட்சியில் பேரு அவுரங்கசீப் ஆட்சி காலத்துல நசரத் கட்டா நாம தான் செஞ்சின்னு பேர் வச்சோம் அதுதான் இன்னைக்கு ஒரு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் காடவ மன்னர்கள் சோழ மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல இது செஞ்சி அந்த செஞ்சிதான்

எதிர்க்க நிக்கிறவன் பதினஞ்சாயிரம் பேரு இவரோட நிக்கிறவன் வெறும் எண்ணூத்தி ஐம்பது பேரு ஒண்ணு நான் சாகரம் இல்லைன்னா ஜெயிக்கிறேன் மண்ணையும் கொடுக்க மாட்டேன் உனக்கு வரியும் கொடுக்க மாட்டேன் இது மக்கள் மனசுல கடைசியா பார்த்த போரு அதனால இவங்க எல்லாருடைய மனசுலயும் தெளிவாய் போச்சு அது மட்டும் இல்ல நாம பேச தவறிய பெருமைகளை தேசிங்க ராஜனை பற்றிய பாடல்களை புகழேந்தி புலவர் பாட்டு எழுதி பிச்சை எடுக்கிறவங்க கூட தேசிங்கராஜன் பாட்ட பாடி பிச்சை எடுத்தான் சந்தையில அதனால வீடு வீடா கிராம தேசிங்கராஜனுடைய பேர் போச்சு அது மட்டுமல்ல கணவன் ஆண்டுகள் மாதம் மாதம் தான் கரெக்டா டு அக்டோபர் அவங்க அப்பா தான் வந்து அவங்க அப்பா வந்து பதினான்கு ஆண்டுகள் ஆயிரத்தி எழுநூறு தொடங்கி கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு வரையில் சொரூப் சிங்கனுடைய ஆட்சி அதாவது அவுரங்கசீப்பினுடைய படைத்தளபதி பீம்சிங் அந்த பீம்சிங்கனுடைய மகள தான் ராஜா தேசிங்க திருமணம் பண்ணாரு அவர் அவங்க மனைவி பேரு அந்த ராணிபாய் அந்த ராணிபாயினுடைய மரணத்தை பார்த்த இந்த மக்கள் மனசுல அந்த பெண் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கா ராணி காரணம் என்னன்னா கணவன் இறந்த பிறகு ஆர்காட்டன வாப்பு சாது மகளே நீ வந்து என்னோட பொண்ணு மாதிரி அவன் செத்தா பரவாயில்லமா நீ வாழ்ந்துட்டு போ நீ சாக உனக்கு எல்லா வசதியிலும் செய்து கொடுக்கறேன்னு அவர் சொல்றாரு ஆனா அது கேட்கல

அது வந்து உடன்கட்டை ஏறி கணவனுக்காகவே மரணிப்பது ராஜ்புத்துடைய பாரம்பரியம் சோழ மன்னர்களும் அப்படிதான் இருந்தாங்க ராஜராஜ சோழன் இறந்தப்ப அவங்களுடைய மனைவி வானவன் மாதேவி செத்தாங்க ராஜேந்திர சோழன் செத்தப்ப உலக மாதேவி அவங்களுடைய மனைவியும் அங்க காஞ்சிபுரம் தெரியலை அப்புற மஜேந்திரன் சோழன் வந்து பிரம்மதேசம் இங்க செய்யார் பகல்ல பிரம்மதேசம் இருக்குல்ல அங்க ஏன் இது பண்ணி தொல்பொருள்ல ஒண்ணு ஆய்வுகள் சரியா பண்ணல அது ஒரு எல்லாம் அங்க இல்ல ஒரு கோவில் இருக்குது அங்க அது வரலாற்றுல நீலகண்ட சாதி எல்லாம் வரலாற்று குறிப்பு எழுதி இருக்காங்க எங்கெங்க அவங்க மரணித்தார்கள் இப்ப ராஜராஜ சோழனுடைய மரண மேய்திய இடமே வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சாய்வா ஒரு சிவலிங்கம் போட்டிருக்காங்க அதை இன்னும் இது நம்ம கணேஷ் குமார் சொல்ற மாதிரி ப பள்ளிப்படைகள் எல்லாமே கணவன் இறந்த இடத்தில் அல்லது மனைவியும் உடன்கட்டை ஏறிய தியாகத்திற்காக இடப்பட்ட சிவன் ஆலயங்கள் இப்போ செஞ்சியர் கோலை பத்தி புத்தகங்கள்ல இலக்கிய சான்றுகளோடு கல்வெட்டு சான்று ஒரு முந்தாந்திரத்தை தான் கண்டுபிடிச்சோம் அந்த கல்வெட்டு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல புதுக்கோட்டை அதுக்கு முன்னாடி புத்தகத்தில் இருக்கிறது தஞ்சை டிஸ்ட்ரிக்ட் தஞ்சை டிஸ்ட்ரிக்ட்ல ஆலங்குடி அப்படிங்கிற ஊர்ல ஒரு கல்வெட்டு இருக்கு அதுல சோழன் காலத்தில் ஆண்ட பதினேழு மன்னர்களினுடைய பெயரையும் அதில் எழுதியிருக்காங்க அதுல செஞ்சி நங்கொற்றான் ஆடவல்லான் கடம்பன் அப்படின்னு அந்த கல்வெட்டில இவருடைய பேரும் பத்தி. இதுக்கு மேல என்ன வேணும்? ஐயா யார் யாரோ இங்க வந்து ஒருவளையே கலை போட்டுட்டு இது இவங்க கட்டினாங்க அவங்க கட்டினாங்க இப்படி வந்திருச்சுன்னு சும்மா சொல்லி இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தேவை இல்லை எல்லாம் புத்தகங்களை ஆய்வு செய்வதிலும் வரலாற்றை தேடுவதிலும் இருந்த சுணக்கம் தான் இதுக்கெல்லாம் காரணம் ஆனா எல்லா புத்தகங்களிலும் செஞ்சியர் கோனை பற்றி எழுதாமல் ஒரு வரலாற்று புத்தகங்களும் இல்லை நீலகண்ட சாஸ்திரி சீனிவாச ஆச்சாரி ஆனந்த கோன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வரலாற்று நூல்களிலும் செஞ்சியர் கோனை பாடி விட்டு தான் எழுதி விட்டு தான் வச்சிருக்காங்க நாம படிச்சுட்டு பேசாம விட்டுட்டோங்கிறத நான் உலகம் முழுவதும் போயிருக்கிறேன் எல்லா நாடுகளுக்கும் நான் போயிருக்கிறேன் அங்கே நான் எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பார்க்குறது இந்த கோட்டைகள் இந்த பெரிய பெரிய அந்த காலத்தில் இந்த சர்ச்சுகள் கட்டுறதுலாம் போய் லண்டனில் ஒரு குட்டி சுவர் குட்டி சுவர் இந்த குட்டி சுவர் வந்து ஒரு எழுநூறு ஆண்டுகள் முன்னாடி கட்டின ஒரு கோட்டை அது ஒரு சுவர் மட்டுந்தான் இருக்குது அந்த சுவரை நீங்கள் பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா கொடுக்கணும் கட்டணும் என்ன குட்டி சுவர் அதுக்கு ஒன்றும் வரலாறு இல்லை ஒன்றும் கிடையாது அவனுக்கு வைக்க தெரியுது ஆனால் நமக்கு இவ்வளோ வரலாறு இவ்வளோ பாரம்பரியம் இவ்வளோ கோட்டை இவ்வளோ இருக்குது இவ்வளோ பேர் இருக்குது அதுக்கு நமக்கு தெரியல இது முக்கியத்துவம் தெரியல சொல்ல இது இது நல்லா பண்ணி வெளி வெளிநாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் சுற்றுலா பயணிகள்லாம் இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு தங்குகிற இடம் இல்லை நல்ல ஒரு நவீன கழிப்பறைகள் எல்லாம் வசதிகள்லாம் படிச்சுட்டா இன்னும் நிறைய வருமானம் வரும் இது உலகத்துக்கே தெரியும் தெரியப்படுத்தணும் எங்கெங்கே நாட்டில் ஒன்றுமே இல்லாத சாதாரண ஒரு சின்ன சின்ன கோட்டைகளோ அது அது கோட்டைகளோடு சொல்ல முடியாது ஆனால் அது பிரம்மாண்டமாக அதுக்கு பேர் வச்சுக்கிட்டு அது ஒரு பிராஷர்லாம் போட்டுக்கிட்டு அதெல்லாம் அது வெளியில் ஏர்போர்ட் பண்ணாலே அது ஒரு இருக்கும் அங்கே ப்ராஷர்கள் நமக்கே தெரியாது அங்கே உள்ளே போய் பார்த்தா இது எங்கள் ஊரில் இது மாதிரி எவ்வளோ இருக்குடா அதை பார்க்கறதுக்குன்னு ஆள் இல்லை அப்படிதான் எனக்கு தோணும் அதில் உலகத்தினுடைய ரெண்டாவது பெரிய கோட்டை முதல் கோட்டை கோட்டை துருக்கி ரெண்டாவது கோட்டை நம்ம செஞ்சிக்கோட்டை இதில் ஒரே ஒரு செய்திங்கயா இந்த செஞ்சிக்கோட்டையை வந்து இடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி மூணுல காரோ அப்படிங்கிற சவுத்தார்காட் கலெக்டர் என்ன பண்ணுறாரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் லெட்டர் அனுப்புறாரு இது வந்து மலேரியா காய்ச்சலை பரப்புகிற கொசுகளினுடைய புகழிடம் ஆயிப்போச்சு அதுக்கடுத்து திருடர்கள் வந்து தங்குகிற இடமாய்போச்சு கொள்ளையர்கள் தங்குறாங்க அதனால் இந்த கோட்டையை வந்து டெமாலிஷ் பண்ணிடலாங்களா ஆயிரத்தி எண்ணூற்றி மூணுல லெட்டர் போன பிரிட்டிஷ் கவர்ன்மெண்ட் ரஃபீஸ் கோட்டை கோட்டையெல்லாம் இடிக்க கூடாது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு யோசனை பிறக்குது உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஏழுல ஆட்காடு கலெக்டர் இருந்த சார் வில்லியம் மேக்லியா அவர் என்ன பண்றாரு ஏன் காரோவே க கோட்டையை இடிக்கலாங்கிறான் அந்த வரலாறை சொல்லுவதற்கு அந்த வரலாற்றை சொல்றதுக்கு ஒரு புஸ்தகம் வேணும் யாரையாவது ஒருத்தரை எழுதி சொல்லுங்க அப்படிங்கிறான் உடனே வந்து என்ன பண்றாங்க செஞ்சியில நாராயணன் அப்படின்னு ஒருத்தரை பிடிச்சி கோட்டையினுடைய வரலாறு எழுதுறாங்க அந்த வரலாறு நூல் வந்து நானூற்றி நாலு ஓலைகள் ஒரு ஓலையினுடைய நீளம் வந்து பதினேழு அங்குளம் குருக்களோ வந்து ஒன்றரை இன்ச் அதில் செஞ்சியனுடைய எல்லா வரலாறையும் அவருக்கு தெரிஞ்சதை எல்லாம் எல்லாத்தையும் எழுதிட்டாரு அதுல எழுதும் போது செஞ்சியர் கோன்னு ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக ஆனந்த கோன்னு எழுதிட்டார் ஏன் அவரு கோனாரு செஞ்சிய கோண் ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக ஆனந்த கோண் ஆரம்பிச்சு ஆனந்த கோன் கிருஷ்ணகோன் கோனேரி கோன் கோவிந்த கோன் புளிய கோண் கடைசியா இன்னொரு மன்னன் மேலச்சேரி காட்டுப்பகுதியில் வாழ்ந்த வராக நதிக்கரை ஓரம் பிறந்த கோபிலிங்கன் என்பவர் அந்த ஆடை இல்லாமல் திரிக்கிற காட்டுவாசிகளாக இருந்த கூட்டத்திலிருந்து ஒரு வாலிபன் பிறந்தான் அவன் பேரு கோபிலிங்கன் அந்த கோபிலிங்கன் வந்து இவர்களை அடக்கி ஆண்டு கோட்டையை கைப்பற்றினான் மேலை சேர்ந்து வந்து கோபிலிங்கன் கோட்டையை புடிச்சிட்டான்னு அவரை பதிவாயிருக்கு இதைத்தான் கதை விட்டுட்டு இருக்காங்களா போ தெரிஞ்சு இதுல கோபிலிங்கன் கோபிலிங்கன் வந்து குருமரினம்னு எழுதிட்டாரு மரணாற்று ஆய்வாளர்கள் என்ன எழுதுறான் ஒருவேளை இந்த குறும்பரின கோபிலிங்கன் என்பவர்தான் காடவர்கோன் கோப்பரசிங்கனாக இருக்க கூடுமோ

புரிஞ்சிச்சப்போ சிவாஷன் போடப்பட்ட புத்தக எல்லாருக்கும் தெரியும் தெரியும் வரலாறு ஒண்ணு வரலாறை தேடாமல் விட்டோம் ரெண்டு வரலாறை எழுதாமல் விட்டோம் இந்த மூணு நாம கோட்டை விட்டோம் இன்னைக்கு வந்து கோட்டை நமதுன்னு சொல்லுகிற நாளில் நின்றுகிட்டு இருக்கிறோம் எனக்கு அறுபத்தி நாலு வயசாகுது நான் ஹையர் செகண்டரி எச்எம்ஆர்ந்து ஆன அந்த அறுபத்தி நாலு ஆண்டுகளில் இந்த செஞ்சி கோட்டையை நான் பல வீடியோக்கள்லாம் பதிவு செஞ்சிருக்கிறேன் ஆனந்தக்கோன் கிருஷ்ணகோன் கோனேரிக்கோன் கோவிந்தக்கோன் புளியக்கோன் கோபிலிங்கன்னு தான் என்னுடைய வீடியோக்கள்லாம் இருக்கும் ஐயா நம்ம செஞ்சு தப்பு அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு ஆய்வு செய்துதான் எங்கெங்கெல்லாம் கல்வெட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சா ஒரே ஒரு செய்தி ஆயிரத்தி இருநூறு தொடங்கி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது வரலாம் ஆனந்த கோன் இந்த கோட்டையை ஆண்டான்னு சொல்லுது ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டுல தெல்லாரில் சண்டை போட்டு மூன்றாம் ராசராசனை காடவ மன்னன் கோபுரம் சிங்கன் அன்னமங்கலம் மலையில் சிறை வைத்தான்னு கல்வெட்டு சொல்லுது அதே மாதிரி வயலூர் கல்வெட்டு சொல்லுது இங்கே ஆனந்த கோன் ராஜாவாக இருக்கும்போது காடவர் கோன் கோபுரம் சிங்கன் எப்படி வந்து இங்கே சண்டை போட்டு அன்னமங்கலத்துக்குள்ள பத்து கிலோமீட்டரில் வரும் இன்னொரு செய்தி அண்ணன் அந்த கோட்டையில் ஆனந்த கோண் ராஜாவாக இருந்த காலத்தில் அன்னமங்கலம் ஏரிய ராசாதிராசன் ராசன் வெட்டினான்னு இருக்கு அதுக்கு பக்கத்திலேயே காடவர் கோன் கோபரம் சிங்கன் அந்த ஏரிய செப்பனிட்டான் ஆண்டோட வரலாறு இருக்கு காடவர் கோன் கோபரம் சிங்கனும் சோழ மன்னன் ராசாதிராசனும் ஏரிய வெட்டும் போது பற்றிகுளர காடவ மன்னன் கோபரம் சிங்கனுடைய ஆட்சி காலத்துல ஆனந்த கோனா செஞ்சி எப்படி இருக்க முடியும் எப்படி இருக்க முடியும் அதுல அந்த மங்கள மலையில இருக்கிற கல்வெட்டு வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணா ஒரே வரியில சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் மாதிரி நீ எங்குமே அப்பீலுக்கு போக முடியாது அடிச்சு தெரியல செஞ்சி கோட்டையில் ஆனந்த கோன் இருக்கும்போது போது அன்னமங்கலம் ஏரியை வெட்டுறதுக்கு நீ எப்படி போன இந்த கேள்வியிலே அவுட் ஆயிடும்